ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் லைக் பட்டனை கிளிக் பண்ணணும், ஹைப் அப்படின்றது வரும், அதையும் கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, லேட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ என்றைக்கான வீடியோ அப்படின்னா ஃப்ரைடேக்கான வீடியோ. அன்னைக்கு ஆஸ் யூஷுவல் 4 o'clock வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும். நம்ம வந்து தொடர்ந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுக்காக நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம் இல்லைங்களா? அது தொடர்ந்து நம்ம செய்ய செய்ய என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம அலாரம் வச்சு தான் 4 o'clock எந்திரிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. கரெக்டாக அந்த டைமுக்கு டான்னு நம்மளுக்கே வந்துட்டு முழிப்பு வந்துடும். இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய சக்தி இருக்குங்க. டெய்லி வந்து நம்மளோட அந்த ஆறாவோட இந்த பிரபஞ்ச ஆறாவையும் வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பிரபஞ்ச சக்தியையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா என்னமோ ஒரு விஷயம் நடக்குது. இன்றைக்கி நான் ஃப்ரைடே காலையில் எந்திரிச்சேன் பாருங்கள். அப்போ அந்த நேரத்தில் வந்து மழை வேறு, செம்ம மழை. அப்படியே அந்த மழை துளி லைட்டாக அப்படியே வந்துட்டு அந்த எரசல் அடிக்கும் இல்லைங்களா பால்கனியில், அதோட அந்த கோலம் போட்டுட்டு அந்த பூஜை பண்ணும்போது அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. துளசி அம்மா வில்வம் ரெண்டுக்குமே வந்து விளக்கேற்றி வச்சுட்டு, வீட்டுக்குள்ளே நம்மளோட பூஜை ரூம்லையும் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம், 20 நிமிஷத்துக்கு மேலே என்னால் வந்து காலை மடக்கி வச்சுட்டு உட்கார முடியாது. ஒரு அதிகபட்சம் 20-25 நிமிஷம் உட்காந்து அப்படியே வந்துட்டு இந்த துளசி முன்னாடியும் வில்வத்து முன்னாடியும் இந்த இடத்துல மேட் போட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு நான் வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஆஸ் யூஷுவல் அன்றைக்கி ஃபுல்லாக என்ன ரொட்டீன் வேலை இருக்குமோ, ஏன்னா 2 சேனல் இருக்கா, ரெண்டுக்குமே வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோ எடுக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருது, விநாயகரை எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கலாம், கலசம் வச்சு கொண்டாடணும்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத, கௌரி பூஜைன்னு பண்ணுவாங்களே அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாமா? விநாயக பெருமானை அனுதினமும் வழிபட்டு ஒரு செயலை தொடங்குறோம் அப்படின்னா அந்த செயல் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதனால தான் அவருக்கு விக்ன விநாயகர் அப்படின்ற பெயரும் உண்டு. எந்த ஒரு பூஜை செய்தாலும் விநாயக பெருமானை முதல்ல வழிபட்டுட்டு தான் நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் விநாயக பெருமானை முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட விநாயக பெருமானை வழிபட்டு அவரோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெறறதுக்கு அவருக்குன்னு ஒரு தனி நாளே இருக்குது. அந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த ஆண்டு 2025 விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது, அந்த நாளில் எப்படி விநாயக பெருமானை வழிபடலாம், விநாயகரை எப்படி அழைக்கிறது, அவருக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம், விநாயக பெருமானை வழிபடுறதுக்கான நல்ல நேரம் என்ன அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். விநாயக பெருமான் அவதரித்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஃபோட்டோக்கும் பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு முதல்ல விளக்கும் ஏற்றி வச்சுருங்க. அப்புறம் விநாயகர் பெருமானை நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல வைக்க போகிறீங்க, ஹாலில் வைக்க போகிறீங்களா இல்லை பூஜை அறையிலே வைக்க போகிறீங்களோ அந்த இடத்த நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வாழை இலை விரித்து அது மேலே 3 கைப்பிடி பச்சரிசி போட்டு அது மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு அந்த அரிசி மேலே ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து வரைஞ்சி விட்டுடுங்க. அப்புறம் 2 குத்து விளக்கும் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம விநாயகரை அழைச்சி அவரை கொண்டு வந்து இந்த இடத்துல உட்கார வைக்க போகிறோம். அதுக்காக இப்போதைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ விநாயகரை நம்ம வெளியிருந்து வாங்குகிறோம் இல்லைங்களா, மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டு வாசலில் வச்சு அவருக்கு ஆரத்தி எடுத்து அவரை உள்ளே அழைச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இடத்துல வந்து விநாயகர் பெருமானை அமர வைக்கணும். விநாயகரை எப்படி வெளியிருந்து உள்ளே நம்ம அழைக்கலாம் அப்படின்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, தாம்பாளத்தட்டு. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அந்த தட்டு மேலே வந்து அருகம்புல் கொஞ்சம் அச்சதை போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். கடையிலேருந்து வந்து நம்ம விநாயகர் சிலை வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த விநாயகரை அந்த தாம்பூலத்தட்டு மேலே அவங்கள வந்து உட்கார வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி ஆரத்தி எடுத்து அவரை உள்ளே அழைக்கணும். அழைச்சிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வாழை இலை பச்சரிசி இலை போட்டு அது மேலே விநாயகர் பெருமானை அமர வச்சிடணும். இப்படி தான் விநாயகர் பெருமானை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அழைக்கணும். அன்னைக்கு விநாயகருக்கு உயிர் கொடுத்த கௌரி தாயாரையும் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு, அதாவது பார்வதி தேவி இருக்காங்களா, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக கலசம் கூட அமைச்சு இங்கே பெங்களூர்லலாம் வந்துட்டு வழிபடுவாங்க. விநாயகரையும் வாங்கி வச்சுப்பாங்க. அதே மாதிரி கௌரி தாயார் பார்வதி தேவியை வந்து அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணி
விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் கௌரி பூஜை அப்படின்னும் கூட இங்கே பண்ணுவாங்க. முன்னாடி நாள் கௌரி தாயாரை வழிபட முடியலை அப்படின்னா விநாயகர் பெருமான் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அப்பயே வந்து கௌரி தாயாரோட சின்ன சிலையும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வச்சு ரெண்டு பேருக்கும் சேர்த்தும் வழிபடலாம். இந்த வருஷம் 2025 விநாயகர் சதுர்த்தி எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை தாங்க வருது. விநாயக பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓங்கார வடிவில் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட விநாயகரோட அவதார தினம் இந்த 2025 புத்திகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவானோட அந்த நாளையே வந்துட்டு விநாயக பெருமானோட அவதார தினமும் வருது. சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 26ஆம் தேதி 2:22க்கெல்லாம் ஆரம்பித்து அடுத்த நாள் 27ஆம் தேதி மாலை 3:52 வரையும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பஞ்சமி திதி ஆரம்பிச்சிடும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை நம்ம வீட்டில் அழைக்கிறதுக்கான நல்ல நேரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 9:15லேருந்து 10:15 வரையும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் விநாயகர் பெருமானை வீட்டுக்கு அழைக்கலாம். அதே மாதிரி விநாயகர் வழிபாட்டுக்கான நல்ல நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:45லேருந்து 11:45 வரையும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கலாம். இல்லை மாலையில் நேரம் வழிபடுறீங்க அப்படின்னா 6 மணிக்கு மேலே வந்து எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து வழிபட்டுக்கலாம். இந்த நாளில் விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச மோதகம், லட்டு, கொழுக்கட்டை இதெல்லாம் வந்து செய்து வச்சு விநாயக பெருமானை வழிபடுறது சகல சௌபாகியத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். காரிய தடை நீக்கும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாம வரக்கூடிய ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை விநாயக பெருமான முறையாக விரதம் இருந்து வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண உடனே ஹைப் அப்படின்ற ஒரு பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன்.